விஜயா வலி தாங்க முடியாமல் கத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாரு ரவி, என்னம்மா வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. டேய் கழுத்தே திருப்ப முடியல, நீ வலிக்குதான்னு கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. சரி என்னை கூட்டிகிட்டு போய் ரூமில் விடுங்கன்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் ரூமில் விடுறாங்க. மீனா வராங்க. வரும்போது திட்டுறாங்க, என்ன எல்லாம் உன்னால தானே, நல்லா இருந்த என்ன இந்த மாதிரி ஆக்கிட்டல்ல, என்கிட்ட பாட்டு கற்றுக்க வர டான்ஸு கற்றுக்க வரேன்னு எதுக்குடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அத்தை யாருக்கும் கெடுதல் நினைக்கணும்னு நான் எப்போவுமே நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சமையல் ரூமுக்கு போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முத்து பின்னாடியே வராரு. ஆமாம் மீனா, ஆனால் நீயும் கொஞ்சம் நல்லா தான் ஆடின, ரொம்ப நல்லா ஆடின, கொஞ்சம் நீ நிறுத்தி இருந்தனா இப்படி ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னங்க பேசுகிறீங்க, எல்லாத்துக்கும் காரணமே நான் தானா, நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனீங்க, கடைசியில் என்ன திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கர கோவமாக திட்டுறாங்க. சரி சரி நீ கோவப்படாத, நான் சும்மா தான் சொன்னேன், எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. காஃபியா, அதெல்லாம் என்னால் போட முடியாது, நீங்களே போட்டுக்கங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பால் குண்டானை கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே படுத்துகிட்டே இருக்காங்க. சரி படி வச்சு படுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு படி எடுத்துகிட்டு வராங்க. அங்கேருந்து சுருதி வராங்க. ஏ சுருதி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. இரு ரவி ஒரு நிமிஷம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படியை பார்க்குறாங்க. ஐ இது அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இதை தான் கழுத்தில் வச்சு படுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து படுக்க வைக்கிறாங்க. படியை உள்ளே கொடுக்குறாங்க. அந்த ரிவர்ஸில் வைக்கணும் ரைட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்லிட்டு இருக்காங்க. வச்சுட்டு ஆ ஓகே ஓகே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி அங்கேருந்து போகிறாங்க. மீனா ரூமில் படுக்க வராங்க. வந்தவொடனே என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் இல்லை பக்கத்தில் படுக்க தான் அத்தை வந்தேன். அப்படியா சரி போய் ரோகிணியை கூட்டு வா போ, எனக்கு கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு மீனா ரோகிணியை கூப்பிடுறாங்க. ரோகிணி வந்து விஜயா கிட்ட என்னென்னு கேட்குறாங்க. இங்கே பாரு அந்த பூக்காரி கூடலாம் என்னால் படுக்க முடியாது, நீங்கள் வந்து என் கூட படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு தலைகாணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. என்ன ரோகிணி எங்கே போகிற அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. இல்லை அத்தை கூப்பிட்டாங்க, இன்னைக்கு ஒரு நாள் நான் போயிட்டு அத்தை ரூமில் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரோகிணி போகிறாங்க. என்ன ரோகிணி இப்படி போகிற அப்படின்னு மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு போகிறாங்க. போனோடனே என்ன என்னை விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்டுட்டு இருக்காரு. அத்தை தான் துணைக்கு படுக்க சொன்னாங்க, அதனால தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கையெல்லாம் பிடிக்கிறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க. இங்கே பாரு மனோஜ், இது கடை, அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஸ்டாஃப்ஸ்லாம் வராங்க. என்ன ஒழுங்காக நீட்டாக அயன் பண்ணி ட்ரெஸ் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பயங்கரமாக கத்துறாரு. இந்தாங்க அயன் பாக்ஸ் ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க, இனிமேல் அயன் பண்ணி தான் ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படின்னு கொடுக்குறாரு. என்ன மனோஜ் ஃப்ரீயாக கொடுக்குற அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரீ கிடையாது, இந்த அயன் பாக்ஸுக்கான காசை உங்கள் சேலரியில் நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்து அப்படியே ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே 2 அயன் பாக்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அவங்க ஃப்ரெண்டு வராங்க. ரோஹிணியோட ஃப்ரெண்டு வந்தோடனே என்ன ஏதாவது பொருள் வாங்க போகிறீங்களா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ சாமி ஃபோட்டோ கேட்டால் அதை கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. பார்த்தா குபேரர் ஃபோட்டோ சூப்பராக இருக்குது, இங்கே பாரு டெய்லி பூ போடணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க.
அப்படின்னா மீனாவே டெய்லி பூ கொடுக்க சொல்லிடலாம் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா எல்லாருக்குமே பூ கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. அப்போ ப்ரௌன் மணியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இவர் வந்து ரோகிணியோட மாமா இல்லை, இவர் எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே ப்ரௌன் மணி பார்த்துட்டாரு. ஐயோ இந்த பொண்ணு நம்மளை பார்த்துடுச்சா, உடனே தப்பிச்சு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு அப்படியே ஸ்கூட்டியில் போகிறாரு. பின்னாடியே மீனா ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. பார்த்தா ரோகிணியோட அந்த ஷோரூம்குள்ளே போயிட்டாரு. அங்கே ரோகிணி பார்க்குறாங்க. ஐயோ மீனா என்னை வந்து பார்த்துட்டாங்க, பின்னாடியே வராங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ மீனாவும் வராங்க. நீங்கள் உள்ளே போ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒளிச்சு வச்சிடுறாங்க. முத்துவோட ஃப்ரெண்டாக அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. செகண்ட்ஸில் ஏதாவது ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி தரமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு உடனே முத்து சொல்கிறாரு, எதுக்காக செகண்ட்ஸில் வாங்கி தர, நீ புதுசாகவே வாங்கி கொடு, பழசு அடிக்கடிக்க ரிப்பேர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பணம் வச்சிருக்க? கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி வா, என்னோட மனோஜ் தான் கடை வச்சிருக்காங்களா, அங்கே கூட்டிகிட்டு போகிறா வா அப்படின்னு ஃப்ரிட்ஜ் வாங்க.